இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, சுப நிகழ்ச்சிகளில் nalangu வைப்பது ஏன் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். nalangu அப்படின்னு வரும்பொழுதே நமக்கு சுப நிகழ்ச்சிங்கிறது கண்ணுக்கு முன்னாடி ஞாபகம் வந்துருது இல்லையா? இந்த nalangu பல வகையிலும் நாம் பார்க்கலாம், நிறைய இடங்களிலே பார்க்கலாம். பொதுவா nalangu அப்படின்னு சொன்னாலே இது பெண்களுக்கு மாத்திரம் வைத்தல் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறா. அந்த மாதிரி இல்லை, இதுல ஆண்களுக்கும் nalangu வைத்தல் என்பது உண்டு. ஆண்களுக்கு எங்க nalangu வைப்போம்னு சொல்லி பார்த்தோம்னா, திருமண நிகழ்ச்சியிலே ஆண்களுக்கு nalangu வைத்தல் என்பது கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி ஆண்களோடு பெண்களும் இணைந்து ஒரு கிரகப்பிரவேசம் உட்கார்ந்து மனையேறி பண்றான்னு சொன்னா அங்கேயும் முதல்ல நலங்கிட்டுட்டு தான் ஆரம்பிப்பா அப்படின்னு சொல்றா. இந்த நலங்கினுடைய முக்கியத்துவம் என்ன, எதற்காக நலங்கிட வேண்டும் அப்படின்னு சொன்னால், அந்த நலங்கிடுதல் அப்படின்னு சொன்னா முதல்ல என்னென்ன வச்சிருப்பா அங்க பார்த்துருப்போம் இல்லையா? மஞ்சள் வச்சிருப்பா, குங்குமம் வச்சிருப்பா, சந்தனம் வச்சிருப்பா. முதல்ல என்ன பண்ணுவா, வந்து அந்த சந்தனத்தை எடுத்து பூசி விடுவா இல்லையா? இந்த எல்லா இடத்துலையும் சந்தனத்தை வந்து கையில இங்க பூசுறது அங்க பூசுறதுன்னு சொல்லி ஒரு நகைச்சுவை நடிகர் கூட ஒரு சினிமால சொல்லுவார், இங்க பூசு அங்க பூசு காந்த கண்ணழகி அப்படின்லாம் சொல்லுவார், பார்த்துருப்போம் இல்லையா? அதனுடைய மகத்துவம் என்னன்னு சொன்னா, அந்த சந்தனத்தை உடம்பிலே தடவும் பொழுது ஒரு குளிர்ச்சி என்பது வந்து சேர்ந்துவிடும். சந்தனம் என்பது மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்தது. கெந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்தியபுஷ்டாங் கரீஷினின்னு சொல்லி ஸ்ரீசுக்தத்திலேயே ஒரு மந்திரமானது வரும். அந்த ஸ்ரீசுக்தத்திலேயே வர்றதுனாலே முதல்ல அந்த சந்தனத்தை எடுத்து பூசி விடுவா. அந்த நலங்கிடுதல்ல அந்த சந்தனம்ங்கிறது மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த மகாலட்சுமியினுடைய அம்சமானது அங்கே வந்து சேர்ந்து விடுகிறது. உடல்நிலை ரீதியா பார்க்கும் பொழுது சந்தனத்தை பூசிக்கொள்ளும் பொழுது அங்கே குளிர்ச்சி என்பது வந்து சேர்ந்து விடுகிறது. இவர்கள் எந்த மனநிலையிலே இருந்தாலும், ஏதோ ஒரு டென்ஷனா உட்கார்ந்துட்டு இருந்தா கூட இந்த சந்தனத்தை எடுத்து பூசின உடனேயே அவர்களுடைய மனமானது குளிர்ந்து அங்கே மகிழ்ச்சி என்பது வந்து சேர்ந்து விடுகிறது. அதன் மூலமாக அந்த சுப நிகழ்ச்சியினை முழுவதுமாக அவர்களால் நன்றாக அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக சொன்னா. அதே மாதிரி பார்த்தோம்னா பெண்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, மஞ்சள் எடுத்து நல்லா காலில் பூசி விட்டு அப்புறம் மஞ்சளையும் சுண்ணாம்பையும் கலந்து நலங்கிடுதல் அப்படின்னே சொல்லுவா. அதை காலில் அப்படியே சுற்றி பார்டர்ல வச்சு விடுவா. அந்த காலில் ஒரு பார்டர் மாதிரி அழகா வச்சு விட்டு அதில் நடுவில் குங்குமம்லாம் வச்சு விடுவா. இதுல இன்னைக்கு என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, நிறைய அந்த கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அழகா மஞ்சளோடு சுண்ணாம்பினை கலந்துதான் அந்த nalangu அப்படிங்கிறத தயாரித்து அதனை கால்களிலே பூச வேண்டும். இந்த மஞ்சளும் சுண்ணாம்பும் கிருமி நாசினியாக செயல்படும். அதனால அவர்களுடைய உடலும் ஆரோக்கியம் பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இந்த நலங்கிடுதல் அப்படிங்கிறதுல நிறைய வகைகள் அப்படிங்கிறது உண்டு. எண்ணெய் nalangu அப்படின்னு உண்டு, சந்தன நலங்குங்கிறது உண்டு, மஞ்சள் நலங்குங்கிறது உண்டு. ஒவ்வொரு இடத்திலே ஒன்றொன்று முக்கியத்துவம் பெறும்.
இந்த எண்ணெய் nalangu அப்படிங்கிறது விடியற் காலையில ஸ்நானம் பண்றதுக்கு முன்னாடி செஞ்சு வைப்பா. அதாவது வீட்டு வாசல்ல அன்னைக்கு வந்து ஒரு பந்தக்கால் நடுறா அப்படின்னு சொன்னா அந்த பந்தக்காலை நட்டு முடிச்சுட்டு அந்த மணமகனையோ அல்லது மணமகளையோ உட்காத்தி வச்சு அவளுக்கு என்ன nalangu அப்படிங்கிறத வச்சு விடுவா. அதே மாதிரி தான் கல்யாணத்தன்னைக்கும் பார்த்தோம்னா காலையிலேயே எழுப்பி அவளுக்கு அந்த எண்ணெய் nalangu அப்படிங்கிறத இடுவா. அந்த எண்ணெய் nalangu வைக்கும்போது கூட என்ன பண்ணுவான்னு பார்த்தேன்னா அந்த நல்லெண்ணெயோட கொஞ்சமா மஞ்சள் பொடியை கலந்து அதையும் சேர்த்து அவர்கள் பூசி விடுவார்கள். இந்த மஞ்சள் என்பதும் ஒரு மங்களகரமான ஒரு விஷயம் அல்லவா, அதனாலதான் அதையும் சேர்த்து பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நலங்கிடுதலின் தாத்பரியமே என்னன்னு சொன்னா திருஷ்டிகள் எல்லாம் போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்கே கலந்திருக்கும். இந்த சந்தனத்தை எடுத்து வைக்கும்போது கூட சும்மா லேசா லேசாலாம் தடவே மாட்டா, கை நிறைய எடுத்து நன்னா அப்படி பூசி விடுவா, பார்த்திருக்காள் இல்லையா. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தோம்னா நிறைய பூசும் பொழுது இவர்களுக்கு அந்த திருஷ்டிங்கிறதே போயிடும். ஆனா இன்னைக்கு என்ன பண்றா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க போட்டோக்கு வீடியோக்கு முக்கியத்துவம் கொடுத்து மேக்கப்லாம் கலைஞ்சிருங்கிறதுனால இல்லை லேசா இடுங்கோ லேசா இடுங்கோ, சும்மா சாஸ்திரத்துக்கு தொடுங்கோ, விரலால தொடுங்கோங்கிற மாதிரிலாம் சொல்றா. இது மிகவும் தவறான விஷயம். அந்த நலங்கிடுதல் அப்படிங்கிற அந்த தாத்பரியமே அந்த இடத்திலே இவ்வாறு செய்வதனால் காணாமல் போய்விடும். எதற்காக நலங்கிடுகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது இவர்களுடைய உடலுக்கு ஆரோக்கியம் தருங்கிறது ஒரு விஷயம். இது போகவே இந்த திருஷ்டி என்பது அவர்களுக்கு இருக்காது. அந்த திருஷ்டி தோஷம் போக வேண்டும் என்பதற்காகத்தான் பிரதானமாக நலங்கினை இடுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த நலங்குங்கிற அந்த மஞ்சளையும் சுண்ணாம்பையும் கலந்துதானே ஹாரத்தி அப்படிங்கிறத எடுக்கிறா இல்லையா. ஹாரத்தி எடுக்கும்போது கூட அதுல என்ன வர்றது, அந்த திருஷ்டியெல்லாம் போகணுங்கிறதுக்காக தானே ஹாரத்தி எடுக்கிறா. அந்த தாத்பரியத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமா நலங்கிடுதல் அப்படின்னு வரும்பொழுது பெண்களை பொறுத்தவரை அவர்கள் பூப்பி எய்த உடனேயே அந்த மஞ்சள் நீராட்டு விழான்னு பண்றா இல்லையா, அந்த இடத்துல குறிப்பா பண்ணுவா. அதே மாதிரி கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலையும் பண்ணுவா. அதே மாதிரி பார்த்தோம்னா வளைகாப்பு சீமந்தம்னு வரும்பொழுதும் அந்த பெண்ணை உக்காத்தி வச்சு முழுக்க அந்த சந்தனங்கள்லாம் தடவி அந்த நலங்கிடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்றா. எதற்காக அப்படின்னு சொன்னா வெளியிலிருந்து வரக்கூடிய எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் இந்த குழந்தைகளை அண்டக்கூடாது, இவர்களிடத்திலே அந்த எதிர்மறை சக்திகள் வந்து சேர்ந்து விடக்கூடாது, நேர்மறையான அந்த எனர்ஜி மட்டும்தான் இவாளுக்கு இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை பண்றாங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கல்யாணத்திலையும் உட்காத்தி வச்சு நலங்கிடுவா, நிச்சயதார்த்தத்திலையும் உட்கார வச்சு நலங்கிடுவா. அதே மாதிரி பார்த்தோம்னா வீடு கிரகப்பிரவேசம் பண்றோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட முதல்ல அவர்கள் மனை ஏறும் பொழுது கூட அவர்களுக்கு நலங்கிட்டு அந்த புது வஸ்திரம் அப்படிங்கிறத கொடுப்பா. அப்புறம் அதை போய் அவ கட்டிட்டு வந்து உட்காருவா. இப்படி எல்லா சுப நிகழ்ச்சிகளிலேயுமே இந்த nalangu அப்படிங்கிறது மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது.
இது போக இன்னொரு nalangu அப்படிங்கிறது இருக்கும். அது எப்பன்னு பார்த்தோம்னா இந்த கல்யாணத்தை அன்னைக்கு சாயங்காலம் இவா ரெண்டு பேரும் இந்த பந்து உருட்டுறது, தேங்காய் உருட்டுறது, பூ பந்து உருட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுவா. அங்க பார்த்தேன்னா இவா ரெண்டு பேரும் தான் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் நலங்கிட்டு கொள்வார்கள். முதல்ல இந்த கல்யாண பொண்ணு எழுந்து இந்த மாப்பிள்ளைக்கு சந்தனம் எல்லாம் பூசி சுத்தி இருக்கிறவா திருஷ்டி எல்லாம் போகட்டுங்கிற மாதிரி இந்த உப்பு பருப்புலாம் சேர்த்து சுத்தி போடுவா. அதே மாதிரி அடுத்து அந்த புள்ள எழுந்து இந்த பொண்ணுக்கும் சேர்ந்து செஞ்சு விடுவான். பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் நலங்கிட்டு கொள்ளுதல் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சி கூட இன்றைக்கு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா காணாமல் போயிட்டே இருக்கு. இது அத்தனையுமே நம்முடைய முன்னோர்கள் காரண காரியத்தோடு தான் வைத்திருக்கிறார்கள் என்ற உண்மையை புரிந்து கொண்டு அந்த நலங்கிற்கான முக்கியத்துவம் என்னங்கிறத தெரிஞ்சுண்டு இந்த போட்டோ வீடியோ மேக்கப்புக்கு மட்டும் முக்கியத்துவம் தராமே இதுவும் ஒரு அழகு தானே. அந்த முகம் நிறைய சந்தனத்தை பூசுறது, உடம்பு நிறைய சந்தனத்தை பூசிண்டு அழகா காட்சி தர்றது அப்படிங்கிறது கூட அதிலும் ஒரு அழகு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும். இதன் மூலமாக இந்த தம்பதியரினுடைய இந்த குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் என்பது என்றென்றும் நீடித்திருக்கும் என்ற அடிப்படை உண்மையை புரிந்து கொண்டு செயல்பட்டோமையாகில் எல்லா நாளுமே நமக்கு மகிழ்ச்சியைத்தானே தரும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.